இன்று பொதுக்காலம் 33ஆம் வாரம் சனிக்கிழமையினுடைய நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேறின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேறின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறு எழுவரும் மகப்பேறின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும் பொழுது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும் பொழுது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வானதூதரைப் போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாய் இருப்பதனால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிர் உள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாக சொன்னீர் என்றனர். அதன்பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் பாடகர்களின் பாதுகாவலியான தூய சிசிலியம்மையுடைய விழா நாளை நாம் கொண்டாடுகின்றோம். ஒரு முறை பாடுவது இருமுறை ஜெபிப்பதற்கு அர்த்தம் என்று கூறுவார்கள். பாடல்கள், இசை இவைகள் நம்முடைய திருப்பலி கொண்டாட்டத்திற்கும் இறைவேண்டலுக்கும் பெரும் உதவியாக இருக்கின்றது. இறைவனை சிறப்பான விதத்தில் ஆராதிக்கவும் அவருடைய பிரசன்னத்தை உணரவும் இவைகள் நமக்கு உதவியாக இருக்கின்றது. திருமணமாகியும் இறைமகனுக்கு தன்னுடைய கற்பை அர்ப்பணம் செய்வதன் மூலமாக இந்த ஒரு செயலின் வழியாக தன்னுடைய குடும்பத்தையும் கிறிஸ்துவின் மீதான விசுவாசத்தில் வளர்க்கின்றார். அன்றைய காலகட்டத்துடைய வழக்கமாக கிறிஸ்துவுக்கு எதிராக நடக்கின்ற பல கொடுமைகளில் கிறிஸ்துவை விசுவசிப்பவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அதே போன்றுதான் சிசிலியம்மனுடைய குடும்பமும் அதற்கு பலிகடாக மாறியது.
தன்னை கொன்றழைக்கின்ற அந்த நபர்களுக்கு முன்பாக கொன்றழைத்த பின்பு 3 நாட்கள் உயிருடன் இறை புகழ் பாடி இறைவனை ஆராதித்து 3 நாள் கழித்தும் தனது உயிரை மாய்க்கின்றார் சிசிலியம்மாள். இன்று அவருடைய பரிந்துரையானது பாதுகாவலானது பாடல்களுக்கும் இசைக்கும் கவிஞர்களுக்கும் இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றார். இவருடைய விழா நாளை இன்று கொண்டாடுகின்ற நமக்கு இன்றைய நற்செய்தி வாசகமானது ஆண்டவர் இயேசுனுடைய அருமையான ஒரு போதனைக்கு வழிவகை செய்கின்றது. இறப்பும் உயிர்த்தெழுதலும் இறைவனால் முடிவு செய்யப்படுகின்ற ஒன்று. ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கப்பட்ட சதுசேயருடைய கேள்விக்கு பதிலாக இறைவன் உயிர்த்தெழுதலை பற்றி மிக அற்புதமாக கூறுகின்றார். இறைவனை நம்புவோர் உயிர் உள்ள பொழுதும் வாழும் போதும் உயிருள்ள நபர்களாக இருக்கிறார்கள், இறந்த பின்பும் உயிருள்ள நபர்களாக இருக்கிறார்கள். இன்றைய நற்செய்தி வருகின்ற உவமையிலும் சதுசேயருடைய கேள்வியிலும் இறப்புக்கு பின்பு வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்வு பழைய வாழ்க்கையை போன்றல்லாமல் புதிய வாழ்க்கையாக, உருமாற்றம் பெறப்பட்ட வாழ்க்கையாக, இறைவனுடைய ராஜ்யத்தில் பங்கு கொள்கின்ற வாழ்க்கையாக அமைகிறது என்பதை இறைமகன் இயேசு வெளிப்படுத்துகின்றார். இறந்தவர்களுக்கு மண்ணுலக உறவு முறைகள் முறியடிக்கப்படுகின்றது. விண்ணுலகில் அவருடைய வாழ்க்கையானது முற்றிலும் மாறுபட்டும் புதிய அர்த்தத்தையும் கொண்டு இருக்கின்றது. உயிர்த்தெழுந்த மக்கள் இறைவனோடு வாழப்போகிறார்கள். வானத்தூதர்களாக, புனிதர்களாக அவர்கள் உருமாற்றம் பெற்று என்றென்றும் அழியாத நிலையான பேரின்பத்தில் அவர்கள் நிலைக்கப் போகிறார்கள். அதற்கு வாழுகின்ற பொழுதே இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு நற்செயல்களில் ஈடுபட்டு இறைவனுக்கு உகந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். இந்த மண் உலகத்தில் நாம் சேர்த்து வைக்கின்ற செல்வங்களும் சரி, திருமணங்களும் சரி, பலவிதமான உறவு முறைகளும் சரி, இவைகள் அடுத்த வாழ்க்கையில் தொடர்ந்து வருவதில்லை. அது ஒரு புதிய வாழ்க்கையில் அனைவரும் ஒரே மனதாய் இறைவனுடைய சிந்தனையிலும் பிரசன்னத்திலும் முழுமையாக பங்கேற்கின்ற பிள்ளைகளாக, அவருடைய இறையாட்சியில் பங்கேற்கின்ற பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அதுதான் நம்முடைய விசுவாச பிரமாணத்தில் நாம் குறிப்பிடுவதை போன்று நிலை வாழ்வை நாம் நம்புகின்றோம். அந்த நிலை வாழ்வில் இறந்த ஒவ்வொரு நபர்களும், அதுவும் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு இறந்த ஒவ்வொரு நபர்களும் வானத்தூதர்களாக, புனிதர்களாக உருவெடுக்கிறார்கள். இந்த மாதத்தில் நாம் அனைத்து இறந்த நம்பிக்கையாளர்களுடைய மாதமாக நாம் கொண்டாடுகின்றோம். நமக்கு முன்பாக இறந்த நபர்கள் இன்று ஆண்டவருடைய வான் வீட்டில் ஆபிரகாமுடைய மடியில் அவருடைய பிள்ளைகளாக என்றென்றும் நிலைத்து நிற்கின்ற ஆண்டவருடைய பிரசன்னத்தை முழுமையாக தரிசிக்கின்ற பிள்ளைகளாக மாறுகிறார்கள். அந்த விண்ணுலக வாழ்க்கை நமக்கு நிலையானதாக கிடைக்க வேண்டும் என்றால் இன்றைய மண்ணுலக வாழ்வு எவ்வாறு இருக்கின்றது? இறைவனுக்கு உகந்த நிலையிலும் மனித நேயத்திலும் பிரதிபலிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் இறைவன் திட்டம் என்னவென்று தெரிந்து அந்த நாளிற்கான இறை திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு பொறுப்புள்ள பணியாளராக நாம் மாறி ஒவ்வொரு நாளும் சிறப்பான நாளாக எடுத்து வாழ்கின்ற பொழுதும் இறைவன் நம்மை ஆசிர்வதிக்கின்றார். நிலையான வாழ்வையை உயிர் உள்ளும் பொழுதும் உயிர் மாண்ட பின்பும் இறைவன் நமக்கு அளிப்பார் என்பதை முழுமையாக நம்பிக்கை கொண்டு இந்த நாளில் இறை பிரசன்னத்திற்காக தூய செசிலியம்மனுடைய பரிந்துரையினால் நம்முடைய ஒவ்வொரு வேண்டுதலை, நாம் நினைக்கப் போகின்ற எண்ணங்களை, நடத்தப் போகின்ற காரியங்களை, கொண்டாடப் போகின்ற ஒவ்வொரு கொண்டாட்டங்களை இறைவனுக்கு முன்பாக வைத்து அவருடைய ஆசீர்வாதத்தை தூய சிசிலியம்மன் வழியாக பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று கூறிய அன்பு தகப்பனே, உமது பிரசன்னத்தை நாங்கள் ஒன்றாக கூடி இந்த புதிய நாளை காண செய்த உமது இரக்கத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். சென்ற இரவு உமது கிருபையும் பாதுகாப்பும் எங்களை சூழ்ந்து கொண்டதற்காக உமக்கு ஆராதனை செய்கின்றோம். ஆண்டவரே, இன்று நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்களை மன்னித்து உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி இந்த நாள் முழுவதும் உமக்கு பிரியமானது செய்ய எங்களுக்கு உதவி செய்தருளும். இன்றைய நற்செய்தி வாசகத்தின்படி எங்களது பூமிக்குரிய உறவுகளும் அமைப்புகளும் நிலையானவை அல்ல என்பதை உணர்ந்திருக்கின்றோம். உம்முடைய வான்வீட்டினுடைய வாழ்வை நாங்கள் சுவைக்க, மரணமில்லாத ஒரு புதிய வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க இன்று நாங்கள் வாழ்கின்ற பொழுதே உம்மீது நிலையான நம்பிக்கையும் வைத்து பிறர் அன்பிலும் நற்செயல்கள் நாங்கள் ஈடுபட எல்லா விதமான வல்லமையையும் தேவ அருட்பிரசாதங்களையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அளித்தருளும். நீரே எங்களுடைய பெலனும் கேடயமாய் இருப்பதினால் எங்கள் எண்ணங்கள், வார்த்தைகள், செயல்கள் அனைத்தையும் உமக்கு அர்ப்பணித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்திலும் உமது பாதை நடக்கின்ற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். தூய சிசிலியமலை போன்று விசுவாசத்தில் முழுமையாக நிலைத்திருந்து உம்மையே ஆராதிக்க, உமது புகழை பாட எங்கள் மனதையும் இதயத்தையும் உமக்கு முன்பாக சமர்ப்பித்து அதில் உம்முடைய திருக்கரத்தால் எங்களை வல்லமையுள்ள நாமத்தினால் ஆசிர்வதித்தருளும்.
இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகின்ற ஒவ்வொரு காரியத்திற்கு வெற்றியையும், சந்திக்கப் போகின்ற ஒவ்வொரு நபர்களுக்கு மகிழ்ச்சியையும் அளிக்க எங்களுக்கு கிருபை தந்தருளும். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் வீட்டில், எங்கள் நண்பர்களுடைய வட்டத்தில் இறந்த ஒவ்வொரு உம் பிள்ளைகளை உமது நித்திய இளைப்பாற்றில் சேர்த்து அவர்களுக்கு வான்வீட்டு பேரின்பத்தை முழுமையாக அளித்தருளும். சிசிலியம்மாள் எவ்வாறு தன்னுடைய இருதயத்தில் ஆண்டவரை பாடிக்கொண்டே இருந்தாலும், நாங்களும் இந்த நாள் முழுவதும் உமது நாமத்தை உச்சரித்து உமது புகழை பாடி எல்லா விதமான கிருபைகளை எங்களுடைய வாழ்க்கையில் புதுப்பித்தருள எங்களுக்கு உதவியாக இருந்து இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காத்தருளும். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.